ஹாய் ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to TUG. நான் உங்கள் ஐஸ் கார்த்திக். அண்ட் இந்த ஒரு வீடியோவில் ஃப்ரீ ஃபயரில் ஒரு வருஷத்தில் எத்தனை டோர்னமெண்ட் போனாலும் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய டோர்னமெண்ட் அப்படின்னா ஃப்ரீ ஃபயர் வேர்ல்டு சீரிஸ் தான். இந்த நவம்பர் மந்த் தேர்ட் வீக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட்டுக்கான ஃபைனல்ஸ்லாம் வந்து போக போகுது மக்களே. அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கேமுக்குள்ளே ஒரு ஈவெண்ட்டாகவே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த FFWS base பண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஐட்டம் நம்ம கேமுக்குள்ளே வந்து வரப்போகுது. அதெல்லாம் எந்தெந்த ஐட்டம்ஸு, அதில் நமக்கு எந்தெந்த ரிவார்ட்ஸ்லாம் ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த FFWSன்றது ஒரு பெரிய டோர்னமெண்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுக்குன்னு சொல்லி தனியாக லைவ் ஸ்ட்ரீம்லாம் வந்து போடுவாங்க மக்களே. அதை பேஸ் பண்ணி நமக்கு ரெடீம் கோட்ஸ் ரிவார்ட்லாம் இருக்குமா, அப்படி ரெடீம் கோட் இருந்தால் நம்ம எப்படி கிளைம் பண்ணுறது, என்னைக்கு ரெடீம் கோட் கொடுப்பாங்க, இந்த மாதிரி எல்லாத்த பற்றியுமே நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக அந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். அண்ட் இது கூடவே நம்ம கேமுக்குள்ளே அடுத்தடுத்து வரப்போகிற ஈவெண்ட்ஸு அப்டேட்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய முக்கியமான அப்டேட்ஸ் பற்றியும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஸ்டார்டிங்லேயே ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் அந்த மாதிரி நான் அடுத்தடுத்து போடுற எல்லா வீடியோஸையுமே
நீங்கள் டெய்லி இதே மாதிரி மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்க.
புதுசாக ஒரு பெஸ்ட்டான க்ளோவால் ஸ்கின்னோ இல்லை கன் ஸ்கின்னோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த அப்டேட்டில் அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா க்ளோவால் ஸ்கின்ஸையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதில் HRK theme item பார்க்குறீங்க இல்லையா, இது ஒன்று. இதுக்கு முன்னாடி பார்த்தது செம்மையாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாம் ஸ்கின் பயங்கரமாக பண்ணியிருப்பானுங்க இது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம கேமுக்குள்ளே வரக்கூடிய திங்ஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இதில் எது ஒர்த்து எது ஒர்த்து இல்லை அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்கப்பா, ஓகேங்களா. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாம் ஸ்கின்லாம் வந்து நம்ம அவ்வளோவா பெருசாக எதிர்பார்க்க மாட்டோம். பட் ஸ்டார்டிங்கில் பார்த்துருந்தோம் இல்லையா, HRK தீமில் பேஸ் பண்ணி இந்த கோஸ்ட்டை பேஸ் பண்ணி வந்திருக்கும், செம்மையாக இருக்கும் அது பார்க்க. இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா க்ளோவால் ஸ்கின்ஸ் மக்களே, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது.
அண்ட்
நான் இதை சொன்னேன்னா அவ்வளோ ஐட்டம் நமக்கு இந்த அப்டேட்டில் வந்து வரப்போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஒவ்வொரு வீட்லேயும் காட்டுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா. இங்கே பார்த்தீங்களா யுசிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்ப்ரே மாதிரி ஒரு ஸ்கின் விட்டுருக்குறானுங்க. அண்ட் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா MP5 skin. அதுக்கப்புறம் ஃபிஸ்ட்டு, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் இருப்பான் பார்த்தீங்களா, ஸோ அவன் தான் கையில் வச்சிருக்க மாதிரியே இருக்கும், செம்மையாக இருக்கும் அந்த பவர் பார்க்குறதுக்கு அந்த ஸ்கின்னு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the முக்கியமான ஒரு ஃபிஷ் ஸ்கின்னாக இருக்கும். சோலார் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி இது வந்து வரும். நெக்ஸ்ட் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட்னா ஸ்கின் மக்களே, இது HRK தீமில் பேஸ் பண்ணி வரப்போகுது. அண்ட் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கைத் ஸ்கின் நம்ம பார்த்துருந்தோம் நேற்றுக்கு போன வீடியோவில் மெயின் சேனலில் பார்த்துருந்தோம் இல்லையா, அந்த ஹலோவின் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இது கூடவே இங்கே பாருங்கள் மக்களே, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிகிமான் கொலாபரேஷனை பேஸ் பண்ணி வரக்கூடிய ஒன் ஆஃப் the முக்கியமான க்ளோவால் ஸ்கின்னாக இது வந்து இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது கூடவே இங்கே பாருங்கள், இது வந்து 24K golden தீமில் பேஸ் பண்ணி வரக்கூடிய ஒரு ஃபிஷ் ஸ்கின்னு. இது கூடவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஏற்கலப்ப ஸ்கின், இதுவுமே அந்த ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி தான் வரப்போகுது. இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாத்தையும் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக போர் அடிச்சிருவோம். அதனால் இப்போதைக்கு இது போதும், நம்ம நாளைக்கு மித்ததெல்லாம் பார்த்துக்கலாம், ஓகேவா. இப்போ நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக மெயின் மேட்ருக்குள்ளே போயிடுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் லைக் பண்ணால் பார்த்துட்டு இருந்தால் தயவு செஞ்சு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு லைக் கொடுத்த உடனே அந்த ஹைப் கேட்கும். ஸோ முடிஞ்சு அதையும் கொடுத்து விட்ருங்க மக்களே. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை மாதிரியே இந்த ஒரு 4 பேத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ ரெக்கமெண்டேஷன் ஆகும், ஓகேங்களா? தயவு செஞ்சு அதை மட்டும் கொடுத்து விட்ருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற அந்த மாதிரி எல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸையுமே நீங்கள் டெய்லி மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும், ஓகேவா?
ஓகே,
ஃபஸ்ட்டு வந்து இந்த FFWS ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி எந்தெந்த ஐட்டம்லாம் கேமுக்குள்ளே வரப்போகுதுன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறமா அந்த ஃப்ரீ ரிவார்ட்ஸ், ரெடீம் கோடு அதெல்லாம் வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இதெல்லாம் தான் நமக்கு இந்த வருஷம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா FFWS base பண்ணி வரக்கூடிய ஐட்டம்ஸு. ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வின்னர்ஸ்க்கான அந்த ஒரு அனிமேஷன் மக்களே. இது நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேடட் வீல் ஈவெண்ட் மூலியமாக வருதுன்றது முன்னாடியே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஸோ ரொம்ப
சீக்கிரமாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபேடட் வீல் ஈவெண்ட் நம்ம கேமுக்குள்ளே வந்துடும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கா நாளைக்கான்னு இருக்குது இந்த ஈவெண்ட், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் காருக்கு ஒரு புது ஸ்கின் மக்களே. இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த தீமை பேஸ் பண்ணி தான் வந்து பண்ணியிருப்பானுங்க. அண்ட் இதுக்கு அடுத்து க்ளோவால் ஸ்கின் பார்த்துருந்தோம் இல்லையா, இது நமக்கு பிங்க் டைமண்ட் மூலயமா எக்ஸ்சேஞ்ச் ஸ்டோரில் வந்து கொடுக்க போகிறாங்க. இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா FFWS base பண்ணி வரக்கூடியது தான். அண்ட் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்கைத்து அந்த ஏற்கலப்ப ஸ்கின் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ராகன் கன்னுக்கு ஒரு புது ஸ்கின் மக்களே. இதுக்கு single reload speed, single movement speed plus பண்ணி விட்ருக்கானுங்க. அண்ட் இது கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த 5 ரூபா கன் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு ஸ்கின்னு. அதுக்கப்புறமா ஸ்கை போர்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கின்னு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது என்னன்னு தெரியலையே, பேக் பேக் இன்னும் ஃபுல்லாக ஆட் ஆகலை கேம் ஃபைலில். நெக்ஸ்ட் இந்த இது வந்து இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீ ஃபயர் வேர்ல்டு சீரீஸில் ப்ளே பண்ணுவாங்க இல்லையா, அந்த டீமுக்கான லோகோஸ் மக்களே. அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு வந்து ஒரு அவத்தாராக வந்து கொடுத்துருக்குறானுங்க. இதெல்லாம் நம்ம பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம், ஏன்னா நம்ம இந்தியன் டீம் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறது கிடையாது இல்லையா. அதனால் இதெல்லாம் கொடுத்தா என்ன கொடுக்காட்டி என்னன்னு விட்டுருவோம், ஓகேங்களா? இதில் எல்லா டீம்ஸோட பேனர்ஸுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பானுங்க. ஓகே, இதெல்லாம் விடுங்க. இதுக்கடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் பண்டில் வந்து உள்ளே இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இது வந்து மேல் பண்டில். எஸ், இந்த பண்டில் தான் நமக்கு இந்த வருஷம் FFWS base பண்ணி கொடுக்கக்கூடிய ஃப்ரீ பண்டில் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க மக்களே. இதுக்கான திங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேம் ஃபைலில் வந்து ஆட் பண்ணியிருக்கானுங்க PNG ஃபைலாக. ஸோ இந்த பண்டில் ஃப்ரீயாக கொடுக்குற அளவுக்கு கொஞ்சம் ஒர்த்து தான். பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேட்மேன் சிம்பிள்லாம் கண்ணில் போட்டிருப்பான், செம்மையாக இருக்கும் ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு. இந்த பண்டில் ஓகே தான், ஃப்ரீ பண்டில், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபீமேல் பண்டில். அப்புறம் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு பண்டில் மக்களே. இதெல்லாம் நமக்கு வந்து ரிங் ஈவெண்ட்டில் வரும். அதில் ஒரு குட் நியூஸ் இருக்குது, அது என்ன நெக்ஸ்ட் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது எல்லாமே அந்த அவதார் பார்த்துருந்தோம் இல்லையா, ஒவ்வொரு டீமுக்கும் தனித்தனியாக கொடுத்துருந்தாங்களே, அதே மாதிரியே ஒவ்வொரு டீமுக்கும் தனித்தனியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டும் வந்து கொடுத்துருக்கானுங்க மக்களே. இப்போ ரீசெண்டாக உங்க ஞாபகம் இருக்கா, நமக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு டோர்னமெண்ட்டை பேஸ் பண்ணி ஒரு ஜெர்சி ஃப்ரீயாக கொடுத்தாங்க இல்லையே, ஐ மீன் கொடுத்தாங்களே, அதே தான், அதே சேம் கான்செப்ட் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளாக ஜெர்சிக்காக வெயிட் பண்ணுறீங்க, டிஷர்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிஷர்ட்லாம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக க்ளைம் பண்ணிக்க முடியுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. க்ளைம் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை போட்டு நீங்கள் வந்து ப்ளே பண்ணலாம்ப்பா, ஓகேங்களா? ஸோ இதில் அவ்வளோ டிஷர்ட் இருக்குது, அவ்வளோ பேனர் இருக்குது, எக்கச்சக்கமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஆட் பண்ணி விட்ருக்கானுங்க. I think இதில் எல்லாத்தையுமே வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஆப்ஷன்லாம் வந்துட்டு ஃப்ரீ மாதிரி கொடுத்துட்டு அதில் 1 2 மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிஷர்ட் அவ்வளோ இருக்குது இல்லையா, எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. நம்ம சாய்ஸ் படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட்டோ இல்லை 2-3 டிஷர்ட்டோ வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு இன்னொரு ஃபைலும் வந்து இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இப்போ நான் பார்த்துருந்தோம் இல்லையா ஒரு குட் நியூஸ்னு சொல்லிட்டு, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த FFWS main bundle ரெண்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிங் ஈவெண்ட் மூலயமா நம்ம கேமுக்குள்ளே வரப்போகுது. இது இல்லை மெயின் மேட்ரு. இந்த ரிங் ஈவெண்ட் நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் டோக்கன் மூலயமா வரப்போகுது மக்களே. அதுதான் முக்கியமான மேட்ரு, ஓகேங்களா. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளைக்கு அப்புறமா யூனிவர்சல் டோக்கன் ரிங் ஈவெண்ட்டில் ஒரு பெஸ்ட்டான காஸ்டியூம் வந்து வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இது ஒன் ஆஃப் the best மக்களே. நீங்கள் ஏஞ்சலிக் பேண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க, இல்லை முக்கியமாக ஜாஸ் பேண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் ஜாஸ் பேண்ட்டு கொடுத்துருப்பானுங்க. அது லைட்டாக கலரை மட்டும் மாற்றி விட்டுருப்பானுங்க, மற்றபடி எக்ஸாக்டாக ஜாஸ் பேண்ட்டு தான், ஓகேங்களா. அதெல்லாம் உங்களுக்கு வந்து இதில் எடுத்துக்கலாம், ஓரளவுக்கு வந்து எடுத்துக்க முடியும். ஸோ யூனிவர்சல் டோக்கன் வச்சிருந்தீங்க ஒரு 80 இருக்குது 90 இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டான ஈவெண்ட்டாக இருக்கும். நான் இதுக்கப்புறம் தான் யூனிவர்சல் டோக்கன் சேர்க்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து ஒரு ஒஸ்ட் ஈவெண்ட்டுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இப்படி எக்கச்சக்கமாக டைமண்ட் செலவாகும். பட் நீங்கள் இன்கேஸ் வச்சிருந்தீங்க யூனிவர்சல் டோக்கன்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான ஈவெண்ட்டாக இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த பண்டில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒர்த்து தான், ஓகேவா. Okay, coming to the main topic. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வேர்ல்டு சீரிஸை பேஸ் பண்ணி ரெடீம் கோட் கொடுப்பாங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா மக்களே, நமக்கு இப்போ ரீசெண்டாக ஃப்ரீ ஃபயர் இந்தியன் சாம்பியன்ஷிப் வந்து முடிஞ்சிச்சு. அதில் கொடுப்பாங்க அப்படின்ற, ஏன்னா இது வரைக்கும் நடந்த எல்லா இந்தியன் சாம்பியன்ஷிப்லேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெடீம் கோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா. இந்த வாட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட் வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைப்பில் வந்து போச்சு. கடைசி வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெடீம் கோட் நமக்கு கொடுக்கவே இல்லை மக்களே. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தமிழ் லைவ் ஸ்ட்ரீம் போச்சு, ஹிந்தி எல்லா லைவ் ஸ்ட்ரீமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் வந்து போச்சு, எல்லாமே கரெக்டாக நடந்துச்சு. பட் ரெடீம் கோட் மட்டும் கொடுக்கல கரெக்டாக. ஸோ அதிலேயே கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக இதுலேயே வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க மக்களே. அப்படியே ரெடீம் கோடு கொடுத்தாலுமே கூட நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா அந்த ஜெர்சிஸு, அதுக்கப்புறமா அந்த க்ளோவால் ஸ்கின்ஸ்லாம் குட்டி குட்டியாக பார்த்துருந்தோம் இல்லையா. ஸோ நமக்கு அந்த பிங்க் டைமண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஸ்டோரில் கொடுக்குற க்ளோவால் ஸ்கின்னு அதுக்கு பதிலாக இதில் வந்திருக்கும். அந்த ஜெர்சிஸ் ஃப்ரீயாக கொடுக்குறது அதுக்கு பதிலாக இதில் வந்திருக்கும். அவ்வளோதான், சேம் ரிவார்டு தான். நம்ம கிளைம் பண்ணுற மெத்தடு ஈவெண்ட்டு மட்டும்தான் வேறன்றது தெரிஞ்சுக்கோங்க. அதனால் ரெடீம் கோடு கொடுக்கறது ஒன்று தான், கொடுக்காதது ஒன்று தான். அதில் கொடுக்க வேண்டிய ரிவார்ட்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மலாக இதில் ஃப்ரீ ரிவார்ட் லிஸ்ட்லேயே வந்து இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் ரெடீம் கோடு கண்டிப்பாக 90% இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி மக்களே. பட் இன்னும் இந்த ஃபைனல்ஸ் நடக்கிறதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 வீக்ஸ் இருக்குது. நவம்பர் 15 14 அந்த டேட்டில் தான் வந்து நடக்க போகுதுன்றதுனால இன்னும் ஒரு 2 வீக்ஸ் கிட்டே இருக்குது இல்லையா.
ஸோ
அதுக்கு இடையில ஏதாச்சும் அனௌன்ஸ் பண்ண கொடுக்குறாங்களா அப்படின்றத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் மக்களே. சரி, மற்ற எல்லாத்தையும் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் பார்த்துக்கலாம் மக்களே.
ஸோ
ஞாபகம் வச்சுக்கோங்க மக்களே, அடுத்த 3 டேஸ்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ வராது. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம மெயின் சேனலில் நான் ஒரு சின்னதாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப் போகிறேன். ஸோ அதனால் நெக்ஸ்ட் 3 டேஸ்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்க மாட்டேன். அதனால் வீடியோஸ் வராது. மேக்ஸிமம் மண்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயின் சேனலில் வீடியோ வந்துடும். டியூஸ்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அகைன் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த சேனலில் வந்து வீடியோ வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. Okay, so thank you for வாட்சிங். Love you all. Bye, take care, have a nice day.